Welcome PTN cinema. நடிகர் ஸ்ரீசா துவார் அவர்கள் கேப்டனை பற்றி இப்போ அற்புதமான ஒரு நியூஸை வெளியிட்டுள்ளார். விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்குற அடியை நிறைய பேர் வாங்கிக்கிடுவாங்க. ஆனால் அவர் கொடுக்குற அடியை வாங்கிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படி புகழ்ந்து பேசுவாங்க தெரியுமா? கேப்டன் விஜயகாந்தை மாதிரி ஒரு நல்ல மனிதர் நாம் திரைத்துறையில் பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம், சாப்பாடு அளவு கடந்த சாப்பாடு யூனிட்டில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஸ்ரீதா துவார் அவர்கள் அற்புதமாக கூறினார். சிவாசி படத்தில் வில்லனாக நடித்திருக்கும் இவர்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி இன்று அற்புதமாக கூறுகிறார். அதுவும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இது உண்டு. ஆனால் ஜாதி மதம் பார்க்காத ஒரே மனிதன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரை போல எந்த ஒரு மனிதனும் இதுவரையும் கிடையாது, இனி பிறப்பதும் கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனிதன். இப்போ காலகட்டத்தில் பார்த்துங்க, ஒரு நடிகன் வளர்ந்து வரனா கூட ஜாதி காஸ்ட் அப்படி பல ரீதியாக எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அவர் இருக்க பொருளில் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. அவர் தமிழகத்தை பொறுத்தவரையில் எல்லா ஊர்களையும் சரி, எது ஒரு சிறு பிரச்சனை என்றாலும் முதலில் உதவிக்கரம் நீட்டக்கூடியவர் அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நம்ம அவர்கிட்ட இருந்தால் கற்றுக்கிடணும். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். அவர் கொடுக்குற ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்படி ஒரு சீனு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்கிற ஒரு காரியத்தை பொறுத்த வரைக்கும் நன்றாக செய்யக்கூடிய ஒரு மனிதன் சார் விஜயகாந்த் சார் தான். விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு நல்ல குணம் படைத்தவரை நாம் பார்க்காமலும் இருப்பதும் தவறு. அவர் இருக்கும் காலத்தில் நாம் வாழ்வதும் மிக சிறப்பாக உள்ளது. ஆனால் அவர் நம்மை விட்டு மறைந்தார்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவர் செய்த தான தர்மம் என்றுமே நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி தெலுங்கு நடிகர் இவர் கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்தை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்தை போல ஒரு நல்ல மனிதன் இவ்வுலகில் பிறப்பது இனி கடினம். நம் கேப்டன் நம்முள் இருக்கிறார், கடவுளாக.